ஓம் நமோ நாராயணாய. ஏழுமலையானின் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருப்பதி போகிறதுக்கு தயாராகிட்டு வர பலரும் தங்களது சொந்த வாகனத்தில் திருப்பதி போகிறதையே விரும்பிட்டு இருக்காங்க. அப்படி சொந்த வாகனத்தில் திருப்பதி போகும் பொழுது நம்மளுக்கு இந்த வண்டியில் இத்தனை பேர் அலௌடா, இத்தனை பேரை இந்த வண்டியில் மலையேற்ற விடுவாங்களா, இவ்வளோ திங்ஸ் கொண்டு போகிறோமே அது மாதிரி இதையும் விடுவாங்களா, இது மாதிரி பல டவுட்டுகள் ஏற்படுறதுக்கு நம்மளுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி டவுட்டுகள் ஏற்படும் பொழுது ஸ்க்ரீனில் தெரிகிற Saptagiri tollgate check point phone number zero eight double seven double two six four five seven six இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கலாம். அதே மாதிரி செக்கிங் முடிச்ச விட்டு நீங்கள் மலைக்கு ஏறும் பொழுது மலைப்பாதையில் உங்களுடைய வாகனங்களுக்கோ இல்லை நீங்கள் வேறு ஏதாவது ஒரு இடர்பாடை சந்திக்க ஏற்பட் நேர்ந்தால் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற மலைப்பாதை வாகன emergency phone number zero eight double seven double two six three six three six இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் அவங்க திருமலை திருப்பதியில் இருக்கிற வாகன எமர்ஜென்சி டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி அவங்க உங்களுக்கு உதவி பண்ண உடனடியாக வருவாங்க. இது எப்படி எனக்கு தெரியும்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய குடும்ப நண்பர் மதுரையிலிருந்து நேரடியாக சென்னைக்கு வேலை கிடைச்ச தன் மகளை திருப்பதியில் போய் சாமி தரிசனம் முடிச்சுட்டு அப்படியே கொண்டு போய் சென்னையில் விடுறதுக்காக எல்லா திங்ஸும் பேக் பண்ணிட்டாங்க. அப்போ நிறையா திங்ஸ் இருந்ததுனால எனக்கு ஃபோன் பண்ணி கீழே ஏதாவது ரூம் கிடைக்குமா, ப்ரைவேட் ரூம் கூட ஜஸ்ட் திங்ஸ் மட்டும் வச்சுட்டு நாங்கள் மேலே ரூம் போட்டிருக்கோம், அங்கே போய் நாங்கள் ஸ்டே பண்ணிக்குவோம்னு கேட்குறப்போ கீழே பார்த்தா எல்லாருமே அதிகமான வாடகை சொன்னாங்க. அப்புறம் நான் இந்த நம்பர் சர்ச் பண்ணி இது மாதிரி நாங்கள் வேலை கிடச்சிட்டதுனால அப்படியே கொண்டு போய் எங்கள் பொண்ணை நாங்கள் அங்கே விட போகிறோம், அதனால் இப்படி வரலாங்களா சார்னு கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, எந்த விதமான கொண்டு போகக்கூடாத பொருட்கள் இல்லாமல் நீங்கள் எந்த திங்ஸ் கொண்டு வந்தாலும் ஸ்கேன் பண்ணிவிட்டு நாங்கள் மலைக்கு அலோவ் பண்ணுவோம், நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரியே குடும்ப நண்பரும் எல்லா திங்ஸையும் எடுத்துகிட்டு போயிட்டு ஸ்கேன் பண்ணிவிட்டு மேலே கொண்டு போய் அந்த ரூமில் வச்சுட்டு சாமி தரிசனம் முடிச்சுட்டு தன் பொண்ணை கொண்டு போய் சென்னையில் விட்டுட்டு வந்துட்டாங்க. இந்த தகவல் நமது பக்தர்கள் பலருக்கும் பயனுள்ளதாக இருக்குங்கிறதுனால இதை ஒரு வீடியோவாக எடுத்து வெளியிடப்படுது. இந்த வீடியோவை பார்க்குற அனைவரும் நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்திலேயோ உங்கள் நண்பர்கள் யாராவது சொந்த வாகனத்தில் திருப்பதிக்கு சென்றாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த தகவல் அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேலும் திருமலை திருப்பதி போகிற பக்தர்கள் யாராவது தங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியல எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்களுக்கு விளக்கம் தர தயாராக இருக்கிறோம். இதே மாதிரி திருமலை திருப்பதி பற்றிய பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ShriVari Thirumalai Tirupathi ticket booking centre என்ற எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஓம் நமோ நாராயணாய.